என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற?
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
போய் தொலை.
எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆளு.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
எனக்கு தெரியாத ஜெயிலே இல்ல.
அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு கொடுத்துறான்.
டேய், எப்ப பார்த்தாலும் சோம்பலா இருக்கு. புத்துணர்ச்சியா இருக்கிற மாதிரி ஒரு ஐடியா சொல்ல.
ஒரு கிலோ கேழ்வரகு வாங்கி கோடி.
கேழ்வரகுல அவ்வளவு சத்து இருக்கா?
சொல்றத கேளுடி.
சரி, கேழ்வரகு வாங்கிட்டு வந்து
தரையில இறைச்சி விடு.
அரைக்க சொல்லுவான்னு பார்த்தா இறைக்க சொல்றான்.
ஆமாண்டி, அத ஒண்ணு ஒண்ணா குனிஞ்சு பொறுக்கு, அப்பதான் உடம்பு புத்துணர்ச்சியா இருக்கும். வேலை செய்யாம படுத்து கிடந்த சோம்பலா இல்லடி, சாம்பலாயிடுவ.
என்ன இது, கை கால்லாம் ஒரே ஈரமா இருக்கு. ஓ, என்ன வேர்வையா? அப்ப நம்ம வேர்வை செஞ்சு உழைக்கிறோமா? இல்லையே. ஆ, வெயிலுக்கு வேர்த்துருக்கு அதானே பார்த்தேன். நல்ல வேலை வேற வீட்டுக்கு எதுவும் போகல. போனா அப்படித்தான் வேர்க்கும் போல.
ஏன்னா வீடு கட்டுறேன்னு சொல்லி அஞ்சு லட்ச ரூபா லோனை போட்டு ரெண்டாவது கல்யாணம் கட்ட போறீங்களா?
ஆமாப்பா.
எதுக்குண்ணே?
நேத்தம் போய் ஜோசியரை பார்த்தேன். அவர் தான் இருக்கிற பணத்துக்கு சின்ன வீடா கட்டிக்க சொன்னாரு.
அப்பா, இது என்னடா உரக்கல்லுக்கு வந்த வாழ்வு?
கல்யாணம் ஆன ஆண்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேங்க, மனைவி பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா நீங்கள் தாங்க வாழ்க்கையில் டாப்பு. இதே மற்றவங்க பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்டு ஆப்புங்க.
யோ, யார் யா நீ?
என்ன கேட்ட?
யாருன்னு கேட்ட?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
ரொம்ப, இப்போ வரைக்கும்.
கத்தவர தலை சுத்துறா, ஒரு சோடா குடு.
என்ன சொன்னீங்க?
தலை சுத்துறா.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர்னே.
எப்படி?
உங்க தலை சுத்தம் போது உங்க முதுவை நீங்களே பாத்துக்கலாம் இல்லையா? எரும மாட்டு பிறந்த.
ஏன் என்னாச்சு சோகமா உட்காந்துருக்க?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம்.
அப்ப நீ சோகமாக உட்காந்துருக்க.
என்ன டேட்டு?
இந்த மாசம் பத்தாம் தேதி.
ஓ, டெலிகேட் பொசிஷன். எட்டாம் தேதி எனக்கு சேலத்துல மாநாடு, ஒன்பதாம் தேதி ஊட்டியில ஊர்வலம், பத்தாம் தேதி நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியலையப்பா. ஆ, நான் டெல்லியில் இருக்கிறேன்.
என்ன ஒட்டகமும் ஓனானு சிரிச்சிட்டு வருது? எங்கயா போயிட்டு வரீங்க?
கெடா வெட்டுக்கடா.
ஓ, அதான் மகிழ்ச்சி மலேசியா வரைக்கும் போகுதோ? ஓனர, நீ சைவமா அசைவமா?
நான் அசைவம் தான்டா.
நீ ஓனர் பொண்டாட்டி?
நான் சைவம்டா.
ஆட்டுக்கறிய நக்கிட்டு வந்து சைவன்னு பொய் சொல்றா பாத்தியா?
யோ, ஆடு என்ன திங்க?
புல்லு தாண்டி.
அப்ப ஆடு சைவமா அசைவமா?
சைவம் தான்.
அந்த ஆட்டுக்கறியை திங்கிற நான் மட்டும் அசைவமா?
அம்மோ, இவ பெரிய ஆட்டக்காரிடோய்.
ஹே கூகுள், என் புருஷன் நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஒரு முளை கயிறு எடுத்து தொங்கிரு.
நமக்கு என்ன ப்ரோக்ராம்?
தோ செக்கிங். நைன் ஓ கிளாக் அங்க போறோம், டென் ஓ கிளாக் இங்க போறோம், லெவன் ஓ கிளாக் அங்கங்க போறோம், டுவெல் ஓ கிளாக் இங்கங்க வரோம், ஃபோர் ஓ கிளாக் எங்கெங்கே போறோம்.
அம்மு, கல்யாணமான புதுசுல நம்ம ரெண்டு பேருக்கும் அதிகமா சண்டை வரும். அப்போல்லாம் நீ கோச்சுக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவியே, அந்த ஆஃபர் இன்னும் இருக்குதாடி?
இல்ல, நான் அம்மாவானதுக்கு அப்புறம் அந்த ஆஃபர் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா?
இன்னொரு ஆஃபர் வேணா இருக்கு, வேணுமா?
மறுபடியும் அம்மா வாங்குறதா?
மாமி, இல்ல சும்மா கேக்குறேன், கோச்சிக்காதீங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எண்ணம் உங்களுக்கு இருக்கா இல்லையா? எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் தேடி கொடுக்கணும், நானும் அடுத்தடுத்து என் குடும்பம் என் பிள்ளை என் மனைவின்னு வாழணும் அப்படின்லாம் எண்ணம் உங்களுக்கு இருக்கா இல்லையா மம்மி? அது
அவ்வளவுதான். இந்த அக்கா வீட்டுக்காரர் எவ்வளோ பரவாயில்லைங்கக்கா. நானும் உங்களை மாதிரியே பப்பு கை ஜாக்கெட்டு கெவுனு போட்டதுக்கு உனக்கு எதுக்குடி பப்புன்னு என்ன துரத்தி துரத்தி அடிச்சாங்கக்கா. எனக்கு வந்த கோவத்துக்கு எங்க ஆத்தா வீட்டுக்கே போயிருப்பேன். பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து காலை பிடிச்சி கெஞ்சினால தான் போனா போட்டுமே நீங்க வந்த.
என்னது அநியாயமா இருக்குதே, இதுக்கெல்லாம் கூடவா வீட்டுக்காரங்க அடிப்பாங்க? என் வீட்டுக்காரர் என் மேல கை வச்சாருன்னா வெளியில தள்ளி கதவு சாத்திடுவேன். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். எனக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை சினிமா கூட்டு போகணும், மாசத்துக்கு ஒரு தடவை கோல்டன் பீச் கூட்டு போகணும். இல்லன்னா
இந்த பருப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நீ தானே என்ன தொட்டு தூக்கிட்டு வந்த, நீ தான் என்ன காலம் பூரா வச்சு கஞ்சி ஊத்தணும்.
யார் நானு?
ஆ, நீயே.
உனக்கு?
எனக்கு
கஞ்சி போடி இவள. நானே கஞ்சிக்கு நான்.
ஏம்பல முட்டை எவ்வளோன்னு வாங்கிட்டு வந்த?
இருபது ரூபாய்க்கு மூணுன்னு வாங்கிட்டு வந்தேங்க.
பக்கத்து செட்டியார் கடையில் நாலு இருபது ரூபான்னு விற்கிறாங்க.
ஏங்க, நானும் கேள்விப்பட்டேங்க, அந்த கடையில கோழியோட கேரக்டர் சரியில்லையா, அதனால தான் இந்த கடையில நான் வாங்கிட்டு வந்தேன்.
பா, ஒரு பொண்ணு இந்த அளவு சிரிச்சானா பாக்குறவன் எவனா பஸ்ல பைத்தியம் ஆயிடுவானே. அந்த பைத்தியம் நம்ம ஃப்ரெண்டு தானா?
சித்ரா பாட்டு பிடிக்காதவங்க சில பேர் இருக்காங்க, ஜானகி பாட்டு பிடிக்காதவங்க சில பேர் இருக்காங்க, அவ்வளவு ஏன் ஸ்ரேயா கோஷல் பாட்டு பிடிக்காதவங்க கூட சில பேர் இருக்காங்க. அதுக்காக அவங்க எல்லாரும் நல்ல சிங்கர்ஸ் இல்ல ஆயிடுமா சொல்லுங்க? அதே மாதிரிதான் இந்த தேவி பிரியாவும். ஏன் பாட்டும் உங்களுக்கு பிடிக்கல? சிம்பிள்.
இவ்வளவு கேவலமா பாடிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம சித்ராவே ஜானகி ஸ்ரேயா பண்றாளே.
ஸ்டாப். Okay, stop.
இதுக்கு தான் நான் அத்தனை வாட்டி கேட்டேன், எங்க கூட்டின்னு போறீங்க, எங்க கூட்டின்னு போறீங்க. உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது எங்களை மாதிரி கூட்டிட்டு சாவடிக்கிறதுக்கு?
ஏங்க ஏங்க, உங்களுக்கு எனக்கும் பெரிய சண்டை.
ஆ ஆ
சண்டை முடிவுல நீங்க ஒரு சைடு இருக்கீங்க, நான் ஒரு சைடு இருக்கேன்.
ஆ
அந்த டைம்ல உங்க மனசுல என்ன தோணும்?
உண்மையை சொல்லவா?
கண்டிப்பா சொல்லுங்கங்க.
சொன்னால் திட்டக்கூடாது. இன்னைக்கு நைட்டு நம்ம பக்கத்தில் தூங்குவாளா இல்லை கோச்சிக்கிட்டு பக்கத்து ரூமில் போய் தூங்குவாளான்னு ஒரே யோசனையாக இருக்கும்.
நல்ல யோசனையே வராதா?
ஏ நான் மட்டும் இல்லடி, உலகத்தில் உள்ள எல்லா ஆம்பளையும் இதை தான் யோசிப்போம்.
ம்.
அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ.